புதுக்கோட்டை ஸ்ரீ சாஸ்தா மெஸ் 14ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இயன்முறை மருத்துவம் ஆலோசனை முகாமானது இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டை கீழ 2ஆம் வீதியில் இயங்கி வரும் ஸ்ரீ சாஸ்தா மெஸ் சைவம் அதனுடைய 14ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கிங் டவுன் ரோட்டரி சங்கத்துடன் இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இயன்முறை மருத்துவம் ஆலோசனை முகாமானது மருத்துவர் அருண் மேற்பார்வையில் நடைபெற்றது. முகாமினை தமிழக இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் எஸ். ரகுபதி துவக்கி வைத்தார். நிகழ்வில் புதுக்கோட்டை ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தின் பழனியப்பா மெஸ் உரிமையாளர் சண்முக பழனியப்பன் கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டார். நிகழ்வில் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் கஸ்தூரி ரங்கன், செயலாளர் சொக்கலிங்கம், பொருளாளர் ரமேஷ் மற்றும் ஹோட்டல் உரிமையாளர்கள், பொதுமக்கள், இயன்முறை மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மிக்க நன்றிகள். அவர்களை பணிவன்போடு வரவேற்கிறோம். தற்போது வாழ்த்துரைக்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
14வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்திலே புதுக்கோட்டை நகரத்தில் பொதுமக்களுக்கு வசதியாக இங்கே பிசியோதெரபி கேம்ப் ஒன்றை ஏற்பாடு செய்து தங்களுடைய ஆண்டு துவக்க விழா என்பதை விட தங்களுடைய நிறுவனத்தினுடைய துவக்க விழா என்பது பெரும் விழாவாக மட்டும் அமையக்கூடாது, மக்களுக்கு பயனுள்ள வகையிலே அமைய வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய சாஸ்தா மெஸ்ஸினுடைய அதிபர் அவர்களே, கஸ்தூரி ரங்கன் அவர்களே, விக்னேஷ் அவர்களே, இந்த பிசியோதெரபி முகாமை நடத்த இருக்கிற டாக்டர் அருண் அவர்களே, MC Karthi அவர்களே, நம்முடைய முனிசிபல் கவுன்சிலர் கார்த்தி அவர்களே, கல்யாணி ஆர்எஸ் அவர்களே, சின்னத்துறை அவர்களே, சபரிமுத்து அவர்களே, இன்னும் ஏராளமாக பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இங்கே வருகை தந்திருக்கிற நண்பர்களே, அன்புக்குரிய அண்ணன் நம்முடைய பழனியப்பன் அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே மெஸ் தொழில் நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு நம்முடைய கோபால் அவர்களும் இந்த சாஸ்தா மெஸ்ஸை ஆரம்பித்து 14 ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி வருவது என்பது பாராட்டுவதற்குரிய ஒன்றாகும். பொதுவாக உணவகங்கள் நடத்துகின்ற பொழுது அதை மிக கவனத்தோடு நடத்த வேண்டும். அதை மிக கவனத்தோடு நடத்தி வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தி, ஒரு வாடிக்கையாளர் ஒரு முறை வந்தால் தொடர்ந்து வருகின்ற வரை வரும்படி அவருக்கு உண்டான அந்த சுவையை தருகிற இடமாக ஒரு மெஸ்ஸோ அல்லது ஒரு ஹோட்டலோ அமைய வேண்டும். அப்படிப்பட்ட வகையிலே தான் இங்கே நம்முடைய சாஸ்தா மெஸ்ஸை அன்புக்குரிய சகோதரர் கோபால் அவர்கள் அண்ணன் பழனியப்பன் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பெண்கள் மேல்நிலைப்பள்ளியா சந்தைப்பேட்டை பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு இன்றைக்கு 50,000 ரூபாய் இங்கே கொடுப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார்.
சந்தைப்பேட்டை.
அதுவும் பாராட்டுவதற்குரிய ஒன்றாகும். எனவே ஒருவர் தனக்கு லாபம் ஈட்டுவது மட்டுமல்லாமல் அந்த லாபத்தை பலருக்கு பயன்படுகின்ற வகையில் இதுபோன்ற பிசியோதெரபி கேம்ப் நடத்துவது, பள்ளிக்கு வேண்டிய உபகரணங்கள் வாங்கி தருவதற்காக நன்கொடை வழங்குவது போன்ற செயல்கள் மூலமாக அது மற்றவருக்கும் பயன்படும்படி, தன்னுடைய லாபம் மற்றவர்களுக்கு கிடைக்கும்படி அவர் முயற்சி எடுத்து செய்து வருவது பாராட்டுதலுக்குரிய ஒன்றாகும். எனவே அப்படிப்பட்ட சாஸ்தா மெஸ் உரிமையாளர் கோபால் அவர்களை வாழ்த்தி இந்த நிறுவனம் இன்னும் பல விழாக்களை காண வேண்டும், பல பெரிய நிறுவனங்களை இங்கே உருவாக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை, விருப்பத்தை வாழ்த்தாக தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
தற்போது நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ரொட்டேரியன் சபரிமுத்து அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
மரியாதைக்குரிய முன்னாள் தலைவர் ரஞ்சித் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்யப்படுகிறது. இருக்கிற பாலாஜி அவர்கள் அதான்.
உலக கிரிமினல் பூரா ஓட்டிட்டு இருக்கான்.
மருத்துவத்தில் இயற்கை மருத்துவம், இயன் மருத்துவம் என்ற வழியில் நம்முடைய மருத்துவம் இங்கே இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே இந்த ஆங்கில மருத்துவம் என்பது இல்லை. எல்லாமே சித்த மருத்துவத்தையும் ஆயுர்வேத மருத்துவம் தான் இங்கே இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணதுன்னா, இந்த சித்த மருத்துவம் ஆயுர்வேத மருத்துவம் உடம்புக்கு ரொம்ப, அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி அது நதரிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயலுங்கிற சொல்ற மாதிரி அந்த நோயினுடைய மூலத்தை கண்டறிந்து அதன் மூலியமாக இந்த வியாதியை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இருந்தது. ஆனா இப்ப இருக்கிற அந்த ஆங்கில மருத்துவத்துல பார்த்தா நோய் வந்தா பராமரிக்கும், ஆனா அது கெட்டு போச்சுன்னா அதோட அதை வெட்டி எரிஞ்சிருவாங்க. ஆக ஆபத்துக்கு மட்டும் பயன்படக்கூடிய ஒரு மருத்துவமா இருக்கக்கூடிய அலோபதி மருத்துவத்தை நாம் பயன்படுத்துறதுனால அதுக்குள்ள பக்க விளைவுகள் அதிகமா போயிடும்.
அது சுவைங்கிறாங்க. ஆனா நாக்கு மட்டும் அறிவாளி, முட்டாள், அயோக்கியன், ஃப்ராடு, கொலகாரன், கொள்ளக்காரன், அத்தனை பேருக்கும் இந்த நாக்கு மட்டும் ஒரே ருசி தான். கொலகாரனுக்கு ஒரு ருசி, கொள்ளக்காரனுக்கு ஒரு ருசி, முட்டாளுக்கு ஒரு ருசி, அது கிடையாது. விஞ்ஞானிக்கு ஒரு ருசி, அஞ்ஞானிக்கு ஒரு ருசி கிடையாது. எல்லா பயிர்களுக்கும் ஒரே நிலையில இருக்கிறது அறுசுவை. அறுசுவை ஒண்ணுதான். ஐம்புலன்லையும் இந்த நாக்கு ஒண்ணு, இது ஒண்ணுதான் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி. பாக்கி எல்லாம் பார்வை வித்தியாசப்படும். உடல்ல வந்து ஒரு இருக்கக்கூடியது சில பேருக்கு கத்தியால வெட்டா கூட நிற்பான், சில பேருக்கு ஊசி போட்டா அலறுவான். ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா அந்த நாக்கு மட்டும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் மெட்ராஸ்ல கிளம்பும் போது ஃபோன் பண்ணுவாங்க, நாங்கள் 5 பேர் புறப்படுறோம், 3 மணிக்கு வந்துடுவோம், என்னென்ன எடுத்து வைக்கணும் அப்படின்னு எடுத்து வச்சிருவேன். 5 மணிக்கு வரல, வர்றதுக்கு லேட்டாச்சு, வந்துடுறோம், வந்து சாப்பிட்டு மிச்சத்தை கட்டிக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. தேவகோட்டையில கல்யாணம். அதே மாதிரி 5 மணிக்கு மேல வந்தாங்க, கட்டிக்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில இங்க கல்யாணத்துல சாப்பிட்டுட்டு மத்தியான சாப்பாடுக்கு இங்க வர்றேன்னு போன் பண்றாங்க. செட்டிநாட்டு பழமொழி ஒண்ணு உண்டு, சின்ன ருசி கண்டவனுக்கு பொண்ணு ருசி கண்டவனுக்கு இருட்டு ஏமம் பிசாசெல்லாம் ஒன்றும் பண்ணாதாம்பாங்க. ராத்திரில ஒரு பொம்பளைய தேடம்னா 35 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டிட்டு போய் அவளை பார்த்துட்டு வந்துடலாம். அது மாதிரி சாப்பிடணும்னா 50 கிலோமீட்டர் போவாங்க. வணக்கம்.
அண்ணே, வாங்க, அப்படி இல்ல.
சாஸ்தா மெஸ்
ஓகேண்ணே.
துவங்கி இன்று 14 ஆண்டுகள், 14வது ஆண்டு துவக்கம். இன்னமும் இது நூற்றாண்டுகளையும் மிஞ்ச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதில் அதுக்கு என்னென்னா நம்மளுடைய சர்வீஸ் ரொம்ப முக்கியம். அதான் நான் முதல்ல சொன்னேன், மேடையில் பேசுகிற போது கூட, நாம் மக்களை ஒரு தவணை தற்காலிகமாக ஏமாற்றினால் மக்கள் நம்மை நிரந்தரமாக ஏமாற்றி விடுவார்கள். இந்த நாக்கு ருசி ஒன்று தான் உலகத்தில் எல்லாருக்குமே ஒரே மாதிரி, பாக்கி மற்ற டேஸ்ட் எல்லாம் வேறுபடும். அதனால் நம்மளை மக்களை மதிக்க கற்றுக்கணும். ஆமாம், அது மாதிரி உழைப்பாளர்களை கவனிக்கணும். நம்பிக்கைங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கை, நாளைக்கு அவன் எப்படி இருக்கான்னு தெரியாது. நாளைக்கு அவனை புதுசாக நம்ம சோதனையில தான் வச்சுக்கணும். ஆமாம், 10 வருஷம் இருந்தவன் தான் நமக்கு துரோகம் பண்ணுவான். அதனால உழைப்பாளர்களையும் நம்ம வந்து, ஆனால் அவனை இதயம்ங்கிற இதயத்தை பாதுகாக்கிற மாதிரியும் பாதுகாக்கணும். அதே நேரத்தில் அவங்ககிட்ட நம்ம ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். புதுக்கோட்டையில எல்லாம் உள்ளே சப்ளை பண்ணிட்டு பில்லை போட்டுவிட்டு வெளியில் போய் காசு வாங்குவாங்க. சவுந்தலான்னு ஒரு கடை இருந்துச்சு இங்கே அண்ணா சிலையில், அங்கெல்லாம் அது மாதிரி நடந்துச்சு. ரொம்ப கடைகளில் நடக்கும் அது மாதிரி. ஆமாம், நான்லாம் முதல்ல வாயினால் பில்லு சொல்லி தான் பில்லு போட்டேன். அதில் 4 எக்ஸ்ட்ரா வச்சுவிட்டு 2 எக்ஸ்ட்ராவுக்கு தான் பில்லு சொல்லுவான். அதுக்கப்புறம் பில்லு போட்டேன், கை பில்லு போட்டேன். கை பில்லு போட்டோன்னு என்ன பண்ணுவேன், நம்ம காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு அசந்து படுக்கிறோமா, போய் சாப்பிட்டோன்னே படுத்துடுறான். இவன் இந்த பில்லில் உள்ளவனு கேஸில் உள்ளவனு என்ன பண்ணுவான், அந்த அடிக்கட்டையை கிழிச்சிட்டு போய் டாய்லெட்டில் வச்சு கூட்டி போடுவான். அந்த கூட்டி போட்ட தொகையை கேஸில் உள்ளவனுக்கு கொடுத்து விடுவான். அவன் நச்சுன்னு அதை மட்டும் எடுத்துக்குவான், அதை எடுத்து வச்சிருவான். காலையில் 2 பேரும் பல்லாங்குளத்தில் குளிக்கும் போது அதை பங்கு போட்டுருவாங்க. 2 பேரும் ஒன்றா தான் குளிப்பாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்பர் டு நம்பர் சொல்ல போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் தப்பிச்சது இந்த கம்ப்யூட்டர் பில்லு வந்த பின்னாடி தான் ஓரளவு ஒரு நிரந்தரமான ரிலீஃப் கிடைச்சிச்சு. அதனால் உண்மையான உழைப்பாளர்களை நம்ம உயிரை விட நேசிக்கணும். அது மாதிரி ஃப்ராடு இருக்கான் எல்லாத்துலேயும். அது எல்லா இடத்துலையும் அண்ணன் தம்பியில் இருப்பான், மாமச்சனில் இருப்பான், சொந்தக்காரனில் இருப்பான், நண்பரில் இருப்பான், எல்லாத்துலேயும் இருப்பான் அவன். அதனால் நம்ம எதிரிகள்கிட்ட எதிரி இருந்தோம்னா நமக்கு வந்து மாடியில் படியில் ஏறி போகிற மாதிரி, துரோகிகள் வந்து என்னென்னா மலையில் ஏறி மேலே போய் தள்ளி விடுவாங்க கீழே. அது மாதிரி துரோகிகள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிரிகளை நம்ம பயன்படுத்திக்கணும். அது மாதிரி உழைப்பாளர்களை மதிக்க கற்றுக்கணும், வாடிக்கையாளர்களை மதிக்க கற்றுக்கணும். அவ்வளோதான் இந்த தொழிலில், வேறு ஒன்றுமே இல்லை. ஆமாம், பழசை சேர்க்கக்கூடாது. நம்ம மனைவி மக்கள் எப்படி சாப்பிடணுமோ அது மாதிரி வாடிக்கையாளர்கள் சாப்பிடணும். அவ்வளோதான். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம். கிங் டவுன் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் புதுக்கோட்டைக்கு தரமான உயர்தர சைவ உணவு சேவையை வழங்கி வரும் ஸ்ரீ சாஸ்தா சைவம் நிறுவனத்தின் 14ஆம் ஆண்டு துவக்க விழா இன்று. இந்த துவக்க விழாவை முன்னிட்டு கிங்டவுன் ரோட்டரி சங்கமும் ஸ்ரீ சாஸ்தா சைவம் உணவகமும் இணைந்து மருத்துவர் அருண் அவர்களுடைய சிகிச்சையை, உடல் இயக்க சிகிச்சைகள், பிசியோதெரபி சிகிச்சைகளை தர இங்கே ஒரு முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி தன்னுடைய ஒரு வருட துவக்கத்தை கொண்டாடும் நிறுவனங்கள் வெகு அரிது. வெளியில் நின்று எல்லாருக்கும் காஃபி கொடுக்கலாம், பாயசம் கொடுக்கலாம், தண்ணி பந்தல் நடத்தலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு மருத்துவரை கூப்பிட்டு ஒரு ஃபிசியோதெரபி கேம்ப் நடத்துவது வந்து மிகவும் மிகவும் புதுமையானது. அந்த வாய்ப்பு கிங் டவுன் ரோட்டரிக்கு கிடைத்ததற்கு ரொட்டேரியன் சாஸ்தா கிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிறுவனம் மென்மேலும் வளர்ந்து பல்வேறு கிளைகளோடு பெருக வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
தன்னுடைய 14ஆம் ஆண்டு துவக்க விழாவை இன்று கொண்டாடி கொண்டிருக்கிற ஸ்ரீ சாஸ்தா மெஸ் சைவம் நிறுவனத்திற்கு விதைக்களம் அமைப்பின் சார்பாக, கிங்டவுன் ரோட்டரியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிறுவனத்தை பொறுத்தளவில் எப்பொழுதுமே தன்னுடைய தரத்திலும் சுவையிலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காத ஒரு நிறுவனம். வாடிக்கையாளர்களுக்கு இந்த சாப்பிட்றதுலேருந்து எந்த தொந்தரவுமே வந்துடக்கூடாதுங்கிறத ரொம்ப எல்லா உணவுகளையும் ரொம்ப பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு புதுக்கோட்டையின் மிக முக்கியமான உணவகம். இந்த உணவகம் மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும். கிருஷ்ணன் அண்ணன் எப்போவுமே அதான் சொல்லுவாங்க, நான் வந்து தரத்தில் வந்து எப்பயுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன். இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போகிறவங்களுக்கு எந்த உபாதைகளும் சாப்பிட்டுட்டு போனதுக்கு பிறகு வரக்கூடாது. அதனால் வந்து எந்த ஒரு தேவையில்லாத பொருட்களையும் வந்து சமையலில் உணவில் நான் சேர்க்கிறதே இல்லை. அது வந்து அதில் சின்ன டேஸ்ட்டு குறைஞ்சா கூட பரவாயில்ல, ஆனால் வந்து வயிற்றுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாகவும் அதை தொடர்ச்சியாகவும் கண்காணிச்சுக்கிட்டு இந்த உணவகத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய கிங்டவுன் ரோட்டரி மற்றும் விதைக்கலாம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் இந்த நிறுவனம் வளர்ச்சி அடைய வேண்டும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம புதுக்கோட்டை சாஸ்தா மெஸ் அப்படின்றது வந்து வெஜ்ஜு உணவகத்திலே புதுக்கோட்டையில் ஃபஸ்ட்டு ISO certified வாங்கின ஒரு ஹோட்டலுன்றது நம்ம புதுக்கோட்டை சாஸ்தா மெஸ் தான். உண்மையிலே இங்கே தரத்துக்கு அப்படின்றதுக்கு ஒரு பெரிய சான்று அந்த ISO certification தான். அதுவும் 3 வருஷத்துக்கான சான்று வந்து உலக அங்கீகாரம் கொடுத்துருக்கு. கிருஷ்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா எப்போவுமே ஒரு சர்வீஸ் மைண்டடாகவே செய்வார்.
உணவு அப்படின்றது வந்து ஒரு மருந்துப்பா, அதனால நம்ம வந்து கரெக்டான விஷயத்தை நம்ம பண்ணி கொடுக்கணும். ஏன்னா எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை இருந்துச்சு, நான் படிச்சிருந்தா கூட டாக்டரில் பணம் வாங்கிட்டு தான் நான் எதாவது பண்ணணும், இது என்னால் வந்து கொடுக்க கூட முடியும் அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு உணவை வந்து தேடி கொண்டு போய் கொடுத்த நாட்கள்லாம் இருக்குது. அவரோட தொழில் வந்து இன்னும் பல மடங்கு வளரணும். புதுக்கோட்டை மக்களோட பெரு ஆதரவு அவருக்கு இருக்குது. இது நீங்கள் பார்க்கணுன்னாவே Facebook, Instagramலாம் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். ஏன்னா நான் ஒரு கன்சல்டண்ட்டாக சில விஷயங்களை சொல்லும் போதுல கூட அண்ணன் சொல்லுவாங்க, முழு சாப்பாடுன்னா வயிறார சாப்பிடணும் விக்கி, ஒரு 1.5 ஆள் ஒரு 2 ஆளாக சாப்பிடணும், நீங்கள் சாப்பாடு அளவை குறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். ஒரு தொழில் பண்ணுறவர் அளவை குறைக்க வேண்டாம், எல்லாரும் வயிறார சாப்பிடணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு எண்ணமே வந்து பெரிய அளவில் வளர்க்கக்கூடிய எண்ணம். அதே மாதிரி அவர்கிட்ட வந்து இந்த பேமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கண்ணியமாக கரெக்டாக நடந்துப்பார். சொன்ன டைமுக்கு கரெக்டாக எல்லா விசேஷத்துக்கும் இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடு கொடுத்துருக்காரு இந்த கடந்த 13 வருஷ ஆண்டுகளாக. எங்கள் கிங்டவுன் ரோட்டரிக்குமே ஒவ்வொரு ஒரு வாரமும் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு 8 மணினா கரெக்டாக 8 மணிக்கு அங்கே வண்டி வந்துடும். ஸோ நம்ம உணவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பசி தாங்க மாட்டோம். பசிக்கிற நேரத்துக்கு உணவு வரணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்ப்போம். அதை வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரொம்ப அழகாக டைம்லி டெலிவரி, நல்ல டேஸ்ட்லி சேஃப்டியாகவும் பண்ணி கொடுக்குற நம்ம புதுக்கோட்டை சாஸ்தா மெஸ்ஸுக்கு எங்களோட கிங்டவுன் சார்பாகட்டும், நண்பர்கள் சார்பாகட்டும், ஜேசிஐ அமைப்பு மூலியமாகவும் ரோட்டரி அமைப்பு சார்பாகவும் அவங்களுக்கு வந்து எங்கள் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் இவங்க பொன் விழா, வைர விழாலாம் கொண்டு போகணும். எங்களோட அனைத்து ஆதரவும் இருக்கும், மக்களாகிய உங்களோட ஆதரவும் இருக்கணும். இந்த ஒளிபரப்புற புதுகை வரலாறு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மீடியா மூலியமாகவும் புதுகை வரலாறுக்கும் ஆதரவு கொடுங்கள், புதுகை வரலாறு எங்கள் சாஸ்தா மெஸ்ஸுக்கும் ஆதரவு கொடுக்கணும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
14வது ஆண்டு ஆரம்ப விழா சாஸ்தா மெஸ்ஸில் ரகுபதி சார் வந்து மினிஸ்டர் வந்து கலந்துக்கிட்டாங்க. கிங்டவுன் ரோட்டிலேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. 14 வருஷமாக நாங்கள் வந்து இந்த உணவை மக்களுக்கு, புதுக்கோட்டை மக்களுக்கு வயிற்றுக்கு எந்த கெடுதலும் இல்லாமல் சாப்பிட்டு ஒரு 3 மணி நேரத்தில் அவங்களுக்கு பசிக்கணுங்கிற எண்ணத்தோட பழனியப்பா மெஸ் உரிமையாளர் பழனியப்பன் சார் சொல்லியிருக்காங்க, உணவு கொடுக்கறது அவங்களுக்கு வயிற்றுக்கு எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது, நம்ம கொடுக்குற உணவு 3 மணி நேரத்தில் அவங்களுக்கு பசியை ஏற்படுத்தணும். நம்ம வந்து அது டேஸ்ட்டில் கம்மியாக இருந்தாலும் அவங்களுக்கு வயிற்றுக்கு கொடுக்குற சாப்பாடு வந்து கெடுதல் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் நாங்கள் 14 வருஷமாக நல்ல முறையாக அந்த உணவை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கும் அதை நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வாட்டி கிங்டவுன் ரோட்டையும் நாங்களும் சேர்ந்து ஒரு மருத்துவ முகாம் ஏற்படுத்தியிருக்கோம். ஏன்னா வர்ற நம்மகிட்ட உணவு சாப்பிட வர்றவங்க ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால இது மாதிரி ஒரு மருத்துவ கேம்பையும் ஏற்படுத்தி மக்களுக்கு நல்லபடியாக செஞ்சுருக்கோம். இந்த வாடிக்கையாளருக்கு மேன்மேலும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் 14ஆம் ஆண்டு துவக்க விழாவில் வெற்றி நடை போட்டுக்கொண்டிருக்கும் சாஸ்தா மெஸ் சைவம் மென்மேலும் வளர வாழ்த்துகிறோம். ஒரு உணவு தொழில் என்பது மிகவும் ஒரு உன்னதமான தொழில். எல்லா தொழிலிலும் பொருளை ஈட்டுவதற்காக இருந்தாலும் கூட இந்த தொழில் என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தொழில். ஏன் அப்படின்னு சொன்னால், இயற்கை சீற்றம் காலத்தில், கொரோனா காலங்களில் அனைத்து தொழில்களும் முடங்கி போனாலும் உணவு என்பது நம் உயிர் சார்ந்தது. அதனால் எந்த காலத்திலும் அது தேவை உட்பட்டது. அந்த தொழிலை எப்படி செய்யணும் அப்படின்னு எங்கள் தகப்பனார் சொல்லியிருக்காங்க, சண்முக பழனியப்பன் அவர்கள். கலப்படம் இல்லாமல் செய்யணும், கலப்படத்தோடு செஞ்சால் அடுத்த தலைமுறை வாழாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தொழில் எப்படி நடக்கணும் அப்படின்னா, நாமளும் வளர்ந்து நம்ம தொழிலாளர்களையும் வளர்த்து நம்ம வாடிக்கையாளர்களையும் அதிக அளவில் ஈர்க்கணும். அதே மாதிரி நம்மளுடைய எங்கள் தொழில், இந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் எப்படின்னா, மீடியாவில் விளம்பரம் பண்ணியோ பத்திரிகை செய்தி மூலியமாக வர்றதோ இருக்கக்கூடாது. யார் மூலியமாக போகணும் அப்படின்னா, அந்த கொள்கை பரப்பு செயலாளர்கள் வாடிக்கையாளர்களாக இருக்க வேணும். அவங்க தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. இந்த தொழிலை பொறுத்தவரையிலும் எங்கள் தகப்பனார் அடிக்கடி சொல்லுவார், வணிகர்கள் வாடிக்கையாளர்களை தற்காலிகமாக ஏமாற்ற நினைத்தால் வணிகர்கள் நிரந்தரமாக ஏமாற்றப்படுவார்கள். இதுதான் தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம பயணிக்கணும். உணவு தொழிலில் வந்து நம்மளும் வளர்ந்து நம்ம அடுத்தபடியாக நம்மளுடைய உழைப்பாளர்களையும் பாதுகாக்கணும். நமக்கு பேஸு பொருளாதாரம் இன்றைக்கி இல்லைன்னா எங்கேயாவது போய் நம்ம வாங்கிடலாம். ஆனால் ஒரு உழைப்பாளரை போய் நம்ம எங்கேயும் வாங்க முடியாது. அவங்களையும் பாதுகாத்துக்கணும். நம்ம குடும்பத்தில் என்னென்னலாம் எதிர்பார்க்குறோம், நம்ம மனைவி நம்ம குழந்தைகள்லாம் என்ன எதிர்பார்க்குறோமோ அதில் ஒரு 80% அவங்கள நம்ம பாதுகாக்கணுங்கிறது ரொம்ப இது. இந்த இதை வந்து நேர்மையாக யார் செய்கிறாங்களோ அவங்க தான் தொழிலில் வெற்றியாளராக இருக்க முடியும். இன்னொன்று, தொழில் பண்ணுறவங்களுக்கு நேர்மை ரொம்ப முக்கியம். நேர்மை இல்லாமல் தொழில் பண்ணால் யாரும் ஜெயிக்க முடியாது. அதாவது சில தொழில் வந்து 100 ரூபாய்க்கு வாங்குற பொருளை 120 ரூபா வச்சு எனக்கு 20 ரூபா தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி விற்கிறது வேறு. அதே பொருளை அநியாயமாக வாங்கிட்டு வந்து ரெட்டிப்பாக விற்கிறதுங்கிறது வேறு. மனசாட்சியோட தொழிலில் முன்னேறணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம். இந்த தொழிலை பொறுத்தவரையிலும் எவ்வளோ பெரிய ஜாம்பவங்கள்லாம் புதுக்கோட்டையில் இருந்திருக்காங்க. அவங்க தோல்வி விட்டுருக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அடுத்த தலைமுறைக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது இல்லை. தொழிலை பற்றி அடுத்து எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத செய்யணும். நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம குழந்தைங்க நம்ம பிள்ளைங்க சிரமப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. ஜேசியில் சொல்லுவாங்கள்ல, மீன் பிடிக்க கற்றுக்காக கொடுக்கணும். மீனை பிடிச்சி கொடுத்தா ஒரு நாள் சாப்பிடலாம், 2 நாள் சாப்பிடுவாங்க. வாழ்க்கை பூரா அப்படின்னா அவனை தூக்கி போட்டணும். இப்போ அடுத்து வரக்கூடிய சமூகம் அப்படி இருக்குது அப்படின்னா கடலில் நீந்தக்கூடியதாக இருக்குது. குளத்துலையோ ஆற்றுலையோ நீந்துற மாதிரி இருக்குது, கடலில். ஏன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு நேரம் போயிருச்சு. மக்கள் மத்தியிலும் ஒரு உறவுகளே இல்லாமல் போச்சு. உறவுகள்லாம் இன்னைக்கு பிளவுபட்டு நொறுங்கி கிடக்கு. இன்றைக்கி வீட்டுக்குள்ளே 10 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தரோட முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறது கிடையாது. பிள்ளை அப்பாவோட பேசுறது இல்லை, அப்பா அம்மாவோட பேசுறது இல்லை, அண்ணன் தம்பியோட பேசுறது இல்லை, தம்பி அண்ணனோட பேசுறது இல்லை. இப்படி ஒரு காலச்சூழல் எல்லாம் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த எதுவுமே தெரியாமல் அந்த மொபைலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோனே வராது. ஆனால் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா அதை எடுத்து இப்படி பார்த்து ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதை தவிர்த்துட்டு நம்மளால் இனிமேல் வாழ முடியாது. ஆனால் அதே சமயத்தில் உறவுகள் மேம்படணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இயற்கையும் பாதுகாக்கணும், உடம்பையும் பாதுகாக்கணும். பாதுகாத்து அடுத்த சமூகத்துக்கு ஒரு நல்லதொரு இயற்கையான அந்த சமூகத்தை விட்டு செல்லணும். அது மாதிரி சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.